aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து சாஸ்திரம். நம்மளுடைய aadhavan media சேனலில் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய பதிவுகள் தொகுத்து வழங்கி கொண்டு இருக்கின்றேன் நேயர்கள் மத்தியில். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னம்னா வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் எடுத்துரைத்து உள்ளேன். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னம்னா வாஸ்து சாஸ்திர முறைப்படி நிறைய விஷயங்கள் வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி தங்களிடம் கலந்து உரையாட இருக்கின்றேன். இப்போ சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாம் எல்லாருக்கும் அமைந்து விடாதையா. ஒரு சில பேருக்கு கனவு நனவாகும், சில பேருக்கு கனவு கனவாகவே கலைந்து செல்லும். அப்போ சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் தங்களுக்கு அமைந்திருப்பதே ஒரு பெரும் பாக்கியம் என்று சொல்லலாம். அப்போ நீங்கள் எந்த ஒரு வீடுகள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, அதை ஆயாதி குழி பொருத்தத்துடன் அவச்சாய பாதச்சாய முறைகள்லையும் உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற திசை அமையுங்கன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் எந்த ஒரு வீடுகள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து வகையான கட்டிட பிளான்களும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகளில் எங்களுடைய தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் இருந்து போட்டு தருகிறோம். இப்போ எங்ககிட்ட நீங்கள் இந்த கட்டிட பிளான்களை வாங்கி உங்களுடைய வீடுகளை தாராளமாக அழகாய் கட்டி கொள்ளலாம். உங்களுக்கு கட்டிட பிளான் தேவைக்கு இந்த பதிவில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயத்தை பார்த்திங்கன்னா என்ன, அதாவது ஒரு கட்டிடத்துடைய குழிகளை பார்க்க இருக்கிறோம். ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகளை பார்க்க இருக்கிறீங்க. 13 குழிகள் கொண்ட கட்டிடம் ஆயாதி குழி பொருத்தம் என்பது சரியான முறையில் அமையுமா ஐயா? 13 குழிகள் என்பது பார்த்திங்க அப்படின்னம்னா குறைந்த அளவாக இருக்குது. குறைந்த அளவில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். 1440 குழிகளை சொல்லவே இல்லை. இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஆயாதி குழி பொருத்தம் என்பது கடல் அளவு, அதாவது சமுத்திரம் கொண்ட அளவில் இருக்குது.
அதெல்லாம் பெரிய பெரிய அரண்மனை கட்டுறவங்களுக்கு சரியா? நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட போதிய இடம் கைவசம் எவ்வளவு உள்ளதோ அதன் அடிப்படையில் தான் ஏன் நம்ம கட்ட முடியும். அதன் அடிப்படையில் தான் நானும் உங்களுக்கு வந்து விவரங்களை வந்து சொல்லி கொண்டு இருக்கின்றேன். இப்போ 13 குழிகள் கொண்ட கட்டிடம் வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது சரியான முறையில் அமையுமா அமையாதா? ஐயா, 13 குழிகள் கொண்ட கட்டிடம் எந்த ஒரு சிறிய கட்டிடமாக இருந்தாலும் சரி, அங்கே ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதாச்சாயா முறைகளில் சரியான முறைகளில் வரும். அப்போ நீங்கள் எந்த ஒரு பில்டிங்கள் வந்து நீங்கள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, அதை இந்த 13 குழிகளில் தாராளமாக நீங்கள் அமைக்கலாம். அதில் எவ்விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து தங்களிடம் வந்து எடுத்துரைக்க இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.